அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோ சனிக்கிழமை எடுத்ததும் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 மணிலேருந்து வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். நேற்று சந்தை இல்லையா, வெள்ளிக்கிழமை நம்ம ஊரில். ஸோ ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் வாங்கிட்டு வர்றதுக்கே மணி 8:30 மணி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே எல்லாத்தையும் பிரித்து எடுத்து வைக்கணுமா அப்படின்ட்டு நான் யோசிக்கும் போதே எனக்கு டயர்டான மாதிரி இருந்தது. ஸோ எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு தூங்கியாச்சு. ஆனால் ஒன்று பாருங்கள், இந்த மஞ்சள் பூசணிக்காய், பப்பாளி பழம், காலிஃப்ளவர் இதை மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். மற்றதையெல்லாம் அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா இதெல்லாம் ஒன்று ஒன்றா இருக்குது, பெருசாக இருக்குது, நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. மற்றதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது, பிரித்து வைக்கணும் அப்படின்னும் போது நம்மளுக்கு டைம் எடுக்க செய்யும். ஸோ அதெல்லாம் அப்படியே வச்சுட்டு படுத்தாச்சும். ஆனால் எனக்கு நானே ஒரு சமாதானம் சொல்லிக்கிட்டேங்க, இப்போ மழை காலம் தானே, ஸோ ஒரு நாள் நைட்டு வெளியே இருந்தால் வெஜிடபிள்ஸ்க்கு ஒன்றும் ஆகாது அப்படின்ற மாதிரி எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அந்தந்த பேக்கில் எடுத்து வைக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டன் பேக் தான் ஒரு 5 மாதமாக ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க வெஜிடபிள்ஸ்க்காக அப்படின்ட்டு. ரொம்ப நல்லா இருக்குங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வாஷ் பண்ணி வைக்கிறதுக்கும் நல்லா இருக்குது, நம்ம வெஜிடபிள்ஸும் வீணாக போகிறதில்ல, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரட்லாம் முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நான் அப்படியே வச்சுருவேன். அதனால 1-2 நாள்லேயே அழுகி போன மாதிரி ஆயிடும். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா மேலே அந்த 2 பக்கமும் இருக்குல்ல, அந்த முனையை கட் பண்ணி வைக்கிறதால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் கெட்டு போகிறதில்ல. இதுவுமே நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் சொன்ன ஐடியா தான், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபைனலாக பார்த்திங்கன்னா எல்லா வெஜிடபிள்ஸும் அந்தந்த பேக்கில் போட்டு வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை ஒரு வாட்டி லைட்டாக தொடச்சி க்ளீன் பண்ணியும் ஆச்சு. அது இப்போ ஃபைனலாக நமக்கு வந்து இருக்கிற வேலை அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை பாக்ஸில் தான் போட்டு வைக்கிறது, கருவேப்பிலையை அதே காட்டன் பேக்கில் தான் வைக்கிறது, நல்லாவே இருக்கும். அப்புறம் வீட்டில் காஞ்ச மிளகா தீந்து போயிருந்தது, அதையும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காம்பு கிள்ளி போட்டு பாக்ஸில் வச்சாச்சு. ஃபைனலாக பார்க்குறதுக்கு நம்ம வீடு சந்தைக்கடை மாதிரி இருந்ததுங்க. அதையும் கூட்டி பெருக்கி முடித்த பின்னாடி தான் நம்ம வீடு வீடு மாதிரியே இருந்தது. இப்போது அந்த வெஜிடபிள் வேஸ்ட் இருக்குல்ல, எல்லாத்தையும் என் கையாலேயே எடுத்து போட்டுட்டேன். ஏன்னா எதுவுமே அழுகி போனதில்லை, எல்லாமே எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வீணாக போனது மாதிரி இருந்தது தான், அழுகி போனதெல்லாம் இல்லை. ஸோ நான் கையாலேயே எடுத்து போட்டாச்சு. எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்கள், ஒரு 2 மாதம் ஆகுதுங்க நம்ம வீட்டில் கீரை சமைச்சு. ஏன்னா நம்ம ஊரில் தெருவுலேயும் விற்றுட்டு போகிறதில்ல, அதே சமயம் நம்மளுடைய சந்தையிலையுமே பார்த்திங்கன்னா விற்கிறதில்ல. ஏன்னே எனக்கு தெரியல, சீசன் ஆலியா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. உங்கள் ஊரில் எப்படி இருக்குது நிலவரம், கீரைலாம் விற்குதா அப்படின்ட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வேலையை முடிக்கிறதுக்கே நமக்கு 10:45 ஆயிடுச்சு. இனிமே வந்து கிச்சனுக்குள்ளே வெசல்ஸ்லாம் வாஷ் பண்ணணும்.
இந்த வேலையெல்லாம் பார்த்து முடித்த பின்னாடி நமக்கு சமைக்கிற வேலை வேறு இருக்குது. நான் சாப்பிட்ட கையோட பிரேக்ஃபாஸ்ட்டு அப்படியே போயிட்டு அந்த காய்கறிலாம் அரேஞ்ச் பண்ணுறதுல இறங்கியாச்சு. ஸோ இந்த வெசல்ஸ்லாம் அப்படியே இருந்தது. அதையெல்லாம் வாஷ் பண்ண பின்னாடி தான் நமக்கு நிம்மதியாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். அப்போ தான் அடுத்தடுத்து வேலைகள் பார்க்குறதுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு லஞ்சு சமைக்கிற வேலை இருக்குது. ஏன்னா ஹஸ்பண்ட் வீட்டில் தான் இருக்காங்க, கம்பெனி லீவு. ஸோ கொஞ்சம் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷலான லஞ்சு தான். நல்லா பார்த்து பார்த்து வெரைட்டியாக புதுசாக ஏதாச்சும் சமைக்கணுன்ற மாதிரி இருக்குது, பார்க்கலாம். ஆனால் ஒன்றுங்க, நம்ம வீட்டில் ஸ்பெஷல் அப்படின்னா இன்றைக்கி நான்வெஜ் கிடையாது. நாளைக்கு சண்டே. நம்ம ஊரில் சண்டே அப்படின்னா தான் நான்வெஜ்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ சனிக்கிழமை வெஜ்ஜு தான், ஆனால் அதுலேயே கொஞ்சம் வெரைட்டியாக பண்ண முடியுமா அப்படின்றது தான் பார்க்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசியெல்லாம் கழுவியாச்சும் அதை வந்து நம்ம அடுப்பு மேலே ஏற்றி வைக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இப்போ மணி 11:15 ஆகுது. வயிறில் கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்தது, கொஞ்சம் பால் இருந்தது. அதையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய வச்சு டம்ளரில் போட்டு குடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எனர்ஜியான மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சாப்பாடு வச்சு விட்டாச்சு, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா முட்டை வேக போட்டாச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சும் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு ரெண்டுமே செஞ்சிரோம்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாள் ஃபுல்லாக நமக்கு ரிலாக்ஸ்டாக போகிற மாதிரி இருக்கும். நம்ம நினச்ச மாதிரி ஒரு ஒரு நேரத்தையும் பிளான் பண்ணி இந்த வேலையை இந்த நேரத்தில் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி பண்ணுவோம். நம்ம வீட்டு வேலைகளை பார்க்கணும், எக்ஸ்ட்ரா வேலைகள் பார்க்கணும், வீட்டை அரேஞ்ச் பண்ணணும், கிச்சனை அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு வேலையாக நம்ம பிளான் பண்ணி பண்ணிகிட்ருப்போம். ஆனால் காலையில் தனியாக மதியம் தனியான்னு சமைப்போம்ல, அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சமையல்லையே நம்மளுக்கு நாள் ஃபுல்லாக ஓடின மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு தனித்தனியான ஃபீலிங்கு. அதில் பார்த்திங்கன்னா நம்ம காலையிலேயே சமைச்சிடுறோம், நாள் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு நேரமும் நல்லா சுட சுட நமக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் புதுசாக சமைக்கணுன்ற மாதிரி தோணி நம்ம புதுசாக சமைக்கிறோம், கொஞ்சம் வெரைட்டியாக சுட சுட சாப்பிட்றோம். ஸோ ரெண்டுத்துலேயும் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. ரெண்டுமே ஒரு நல்ல ஃபீலிங் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வடித்து விட்டாச்சு, முட்டையும் பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ குக்கரில் சாம்பார் தான் வைக்க போகிறேன். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நான் சாம்பார் அப்படின்னா ஒன்று ஒன்றுத்தையும் தனித்தனியாக வேக போட்டு கடைசியில் தாளித்து போட்டு எனக்கு என்னமோ சாம்பார்னாலே ஒரு பெரிய ப்ராசஸ் மாதிரி இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. எல்லாத்தையும் ஒட்டுக்கா குக்கரில் போட்டு கடைசியில் தாளித்து போட்டு சாம்பாரே ஈஸியாக முடிஞ்சிடற மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஒரு குக்கரில் பருப்பு நல்லா வாஷ் பண்ணி போட்டுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், 5 பழமான தக்காளி, ஒரு பெரிய பூண்டை உரித்து சேர்த்துருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா புளி கரைச்சி ஊற்ற மாட்டேன். ஸோ தக்காளியே எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறது. அதில் நமக்கு என்ன காய் வேணுமோ அந்த காயை பெருசு பெருசாக கட் பண்ணி போடணும், இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். அதனால் பெருசாக தூக்கி போடணும். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சோண்டு தனியாத்தூள், மூழ்கிற அளவுக்கு தண்ணி, 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். அப்போ தான் நம்மளுக்கு பருப்பு பொங்கி வராது. எல்லாத்தையும் போட்டு 3 விசில் விட்டு இறக்கிடணும். இப்போ இறக்கியாச்சு. நான் சொன்னல இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் அப்படின்ட்டு, அது இதுதாங்க. காலிஃப்ளவர் 65 பண்ண போகிறோம். இதெல்லாம் ஒரு ஸ்பெஷலாக எங்கள் வீட்டிலலாம் டெய்லியும் பண்ணுற ஒன்று அப்படின்லாம் கூட சில பேர் யோசிக்கலாம். பட் எங்களுக்கு ஸ்பெஷல் தான். ஏன்னா நாங்கள் டெய்லியும் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு பொரியல் வேக போடுறது இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்போம். இந்த ஆயிலில் பொரித்து எடுக்கிறது, டீப் ஃப்ரை பண்ணுறதுலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மாதக்கணக்கில் ஆன பின்னாடி தான் செய்கிறதே, ரொம்ப ரேராக பண்ணுறது. அப்படி இருக்கும்போது நமக்கு அது ஸ்பெஷல் தானே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் 65 பண்ண போகிறேன். என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு சாப்பிட்றதுல தப்பு இல்லைங்க. டெய்லியும் ஏதாச்சும் ஒரு குழம்பு, பொரியல், பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சுன்ட்டு நம்ம சமைச்சு முடிச்சிடுறோம் காலையில். ஆனால் வெரைட்டியாக புதுசாக சமைக்கணும்னு தோன்றதில்லை. நமக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கணுமா அப்படின்றதும் நமக்கு தோன்றதில்லை. இந்த மாதிரி நாளில் தான் பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சு சாப்பிட்டுணுங்க. எனக்கு இதெல்லாம் ரொம்ப தான் பிடிக்கும். ஆனால் நம்மளுக்கு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் வேணும் அப்படின்னும் போது எப்போவாச்சும் சாப்பிட்றது தான் நல்லதும் கூட. ஸோ அதனால் எப்போவாச்சும் ஒரு நாள் நமக்கு பிடிச்ச மாதிரி அது இன்றைக்கி அமைஞ்சு போச்சு. ஹஸ்பண்டும் வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்குமே இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் காலிஃப்ளவர் 65 எப்படி செய்கிறேன்றதை சொல்கிறேன். நான் சுடு தண்ணியில் போட்டு இன்றைக்கி வாஷ் பண்ணலை. அப்படியே பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரை தண்ணியில் போட்டு கொஞ்சோண்டு கல்லுப்பு, மஞ்சள் தூள் நல்லா போட்டு 2 தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போவே பார்த்திங்கன்னா நல்ல வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிடுச்சு. அதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், கொஞ்சோண்டு தனியாத்தூள், கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள், உப்பு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு முட்டையை தனியாக வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த முட்டையிலேருந்து பாதி முட்டையை போட்டு நல்லா அந்த காலிஃப்ளவரில் கலந்து எடுத்தாச்சு. நம்ம வந்து அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு தான் சேர்ப்போம் வழக்கமாக. ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு பாதி முட்டையை பீட் பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வரும். நம்மளுக்கு காலிஃப்ளவர் 65 சாப்பிட்ட மாதிரியே இருக்காது, ஏதோ சிக்கன் மட்டன் சாப்பிட்ட மாதிரி சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முட்டை சேர்த்துருக்கிறதால நம்மளுக்கு லிக்யூடாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மசாலாலாம் எண்ணெயில் பிரிஞ்சு போகாது. ஆனால் ஒன்று பார்த்துக்கோங்க, நம்ம நிறைய எண்ணெய் போட்டு ஃப்ரை பண்ணக்கூடாது. கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டு, திட்டமான எண்ணெய் போட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம முட்டை போட்டிருக்கிறதால அதுக்கடுத்து இந்த எண்ணெயை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண முடியாது, தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும்.
ஸோ திட்டமான எண்ணெயை போட்டு கடைசியில் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எண்ணெய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ சாம்பாரும் தாளித்து விட்டாச்சும். பாதி முட்டை இருந்ததில் அதையும் வீணாக பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அந்த முட்டையிலையும் ஆஃப் பாயில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஃபைனலாக சாப்பிட உக்காந்தாச்சு, பந்தி பரிமாறியாச்சு. என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு தட்டில் சுட சுட சோறை போட்டு அதில் நம்ம செஞ்ச காலிஃப்ளவர் 65, வேக வச்ச முட்டை, ஆஃப் பாயில் போட்ட முட்டை, அதுக்கப்புறம் சௌச்சௌ சாம்பார் எல்லாத்தையும் போட்டு தட்டை பார்க்கும்போது அடடா இவ்வளோ பண்ணோமா அப்படின்ற மாதிரி இருந்ததும். இதை விட அதிகமாக பண்ணுற ஆட்களும் இருப்பீங்க. பட் நமக்கு இதுதான் ஸ்பெஷல், இதுதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெரைட்டி ஸ்பெஷலும் கூட. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் பார்க்கும்போதே இவ்வளோ பண்ணியிருக்கியா அப்படின்ற மாதிரி ஹாப்பி ஆகிட்டாங்க. அது அவங்க ஃபேஸ்லேயே தெரிஞ்சது. எப்போவாச்சும் ஒரு டைம் அப்படின்னும் போது நமக்கு ஜாலியாக இருக்கும், அப்படியே என்ஜாய் பண்ணுற மாதிரி ஸ்பெஷல் மூமெண்ட் மாதிரி ஆகிடும் அது. ஸோ ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டே சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணல அந்த வெஜிடபிள் வேஸ்ட்டை எல்லாம் பெருக்கிட்டு இருந்தேன். ஏன்னா வெளியில் பார்த்திங்கன்னா ஒரு நேரம் நல்ல வெயிலாக இருக்குது, ஒரு நேரம் பார்த்திங்கன்னா ஜோன் மழை வருது, காற்றடிக்குது அப்படின்ட்டு கிளைமேட் வந்து மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. அதனால சுட சுட உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்ட்டு சமைச்ச உடனே உட்காந்து சாப்பிட்டு முடிச்சாச்சும். அப்புறம்தான் அந்த வெஜிடபிள் வேஸ்ட்டை எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டேன். ஆனால் 1 மணிக்கெல்லாம் நான் டான்னு சமைச்சிட்டேங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் வெளியில் போகும்போது, வேலைக்கு போகும்போது அவங்க எப்போ சாப்பிட்றாங்க, எப்படி சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கா, நல்லா இருக்கா அப்படின்றதுலாம் நம்மளுக்கு தெரிகிறது கிடையாது. ஆனால் வீட்டில் இருக்கும்போது நம்ம கரெக்ட் டைமுக்கு செஞ்சு கொடுத்துடணும், அவங்கள நல்லா சாப்பிட வச்சு பார்க்கணும், நம்மளும் நல்லா சாப்பிடணும். ஸோ இதெல்லாம் தான் என் மைண்டில் ஓடிட்டு இருந்தது. 1 மணிக்கெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து ஈவினிங் ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நேற்று சந்தையிலேருந்து சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தது இருந்தது. ஸோ அதை போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணுங்க. ஏன்னா அதுக்கு மேலே மண்ணு மண்ணாக இருக்கும். வாஷ் பண்ணிவிட்டு நான் இட்லி பாத்திரத்தில் தான் போட்டு வேக வைக்கிறது. குக்கரில் போட்டோன்னா அந்த சத்துக்கள் அப்படி தண்ணியோடையே போயிடும். அதனால் ஸ்டீம் பண்ணி சாப்பிட்றது நல்லது. கொஞ்சோண்டு எங்கள் மாமியார் மாமனாருக்கு ஹஸ்பண்ட்க்கு எல்லாத்துக்கும் கொடுத்து அனுப்பிட்டு கடைசியில் ஒரு 4 பீஸ் வச்சு நம்மளும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு முடிச்சாச்சும். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ ஓவர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.